Hi guys, Ungal Property நேயர்களுக்கு ப்ராப்பர்ட்டி ரிலேட்டடான வேரியஸ் அக்ரிமெண்ட்ஸை பற்றி எடுத்து சொல்லணும் அப்படின்ற ஐடியாவோட இந்த ப்ராப்பர்ட்டி அக்ரிமெண்ட் சீரீஸை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். இந்த சீரீஸில் ப்ராப்பர்ட்டி ரிலேட்டடான வேரியஸ் அக்ரிமெண்ட்ஸை பற்றி நம்ம பார்க்கலாம். நம்ம லாஸ்ட் வீடியோவில் சேல் அக்ரிமெண்ட் அண்ட் கன்ஸ்ட்ரக்ஷன் அக்ரிமெண்ட்டை பற்றி பார்த்துருந்தோம். அதுலேயே நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் ஒரு ஜிஓ பாஸ் பண்ணியிருக்கிறதா சொல்லியிருந்தேன். இந்த வீடியோவில் அந்த ஜிஓ பற்றியும் சேல் டீட் பற்றியும் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் இந்த ஜிஓ பாஸ் பண்ணதுலேருந்து sale agreement and construction agreement ரெண்டுத்தையும் ஒன்றா கிளப் பண்ணி ஒரே அக்ரிமெண்ட்டை வந்து போட ஆரம்பிச்சிருக்காங்க. வேரின் ஒரே சேல் அக்ரிமெண்ட்ல sale agreement and construction agreement ரெண்டத்தோட கண்டென்ட்டையும் ஒரே அக்ரிமெண்ட்ல போட ஆரம்பிச்சிருக்காங்க. அண்ட் இப்படி கம்பைன் பண்ணி போடுற சேல் அக்ரிமெண்ட்டை ரெஜிஸ்டர் பண்ணணுன்றது கம்பல்சரி இல்லை. அப்படி ரெஜிஸ்டர் பண்ணணும்னு நினச்சா அந்த சேல் அக்ரிமெண்ட்டுக்கு 200 ருபீஸ் ஸ்டாம்ப் டியூட்டியாகவும் அதில் மென்ஷன் பண்ணியிருக்கிற அட்வான்ஸ் அமௌண்ட்ல 1% ரெஜிஸ்ட்ரேஷன் சார்ஜஸாகவும் பே பண்ணணும். இந்த ஜிஓ மூலமா தமிழ்நாடு கவர்மெண்ட் ப்ராப்பர்ட்டிஸ்க்கு காம்போசிட் வேல்யூ அப்படின்னு ஒன்று அசைன் பண்ணியிருக்காங்க. இந்த காம்போசிட் வேல்யூவை கவர்மெண்ட் தான் டிசைட் பண்ணுறாங்க. இந்த காம்போசிட் வேல்யூவை எதை பேஸ் பண்ணி போடுறாங்க அப்படின்றதுல சில சந்தேகம் இருக்கு. அதுக்காக சில பில்டர்ஸ்லாம் கேஸும் ஃபைல் பண்ணியிருக்காங்க. பட் நம்ம அந்த விஷயத்துக்குள்ள போக தேவையில்ல. நம்ம இந்த காம்போசிட் வேல்யூலாம் என்னென்ன அப்படின்றத மட்டும் பார்க்கலாம். இந்த சேல் அக்ரிமெண்ட்டுக்கு அப்புறம் ஃபைனல் சேல் அப்போ ஃபைனல் சேல் டீடை போடுவாங்க. இதுல தான் ஒரு ப்ராப்பர்ட்டியோட டைட்டில் டிரான்ஸ்ஃபர் ஆகும். இந்த சேல் டீட்ல தான் இந்த ஜிஓஸ் படி ப்ராப்பர்ட்டியோட காம்போசிட் வேல்யூல stamp duty and registration charges வந்து சார்ஜ் பண்ணுவாங்க. இதை கணக்கு பண்ண ப்ராப்பர்ட்டியோட காம்போசிட் வேல்யூவை ஜிஓஸ் படி 3 கேட்டகரியாக பிரிச்சிருக்காங்க. லைக் ப்ராப்பர்ட்டியோட வேல்யூ 50 லேக்ஸ்க்கு கம்மியாக இருந்தால் அது ஒரு கேட்டகரி, இதுவே 50 லேக்ஸ் டு 3 க்ரோர்ஸாக இருந்தால் அது ஒரு கேட்டகரி, அண்ட் கடைசியாக ப்ராப்பர்ட்டியோட வேல்யூ 3 க்ரோர்ஸ்க்கு மேலே இருந்தால் அது ஒரு கேட்டகரி அப்படின்னு சொல்லிட்டு 3 கேட்டகரியாக பிரிச்சிருக்காங்க. இதில் ப்ராப்பர்ட்டியோட அமௌண்ட் காம்போசிட் வேல்யூ படி 50 லேக்ஸுக்கு கம்மியாக இருந்தால் அதோட கவர்மெண்ட் சார்ஜஸ் வந்து 6%, அதில் 4% வந்து ஸ்டாம்ப் டியூட்டியாகவும் 2% வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் சார்ஜஸாகவும் பே பண்ணணும். சப்போஸ் ப்ராப்பர்ட்டியோட அமௌண்ட் காம்போசிட் வேல்யூ படி 50 லேக்ஸ்ல இருந்து 3 க்ரோர்ஸ்குள்ள இருந்தா அதோட கவர்மெண்ட் சார்ஜஸ் வந்து 7%, இதுல 5% ஸ்டாம்ப் டியூட்டியாகவும் 2% ரெஜிஸ்ட்ரேஷன் சார்ஜஸாகவும் பே பண்ணணும். இதுவே ப்ராப்பர்ட்டியோட அமௌண்ட் காம்போசிட் வேல்யூ படி 3 க்ரோர்ஸ்க்கு மேல இருந்தா இதுல கவர்மெண்ட் சார்ஜஸா 9% வந்து பே பண்ணணும். சப்போஸ் ப்ராப்பர்ட்டியோட அமௌண்ட் காம்போசிட் வேல்யூ படி 3 க்ரோர்ஸ்க்கு மேல இருந்தா அதுக்கு கவர்மெண்ட் சார்ஜஸா 9% வந்து பே பண்ணணும். இதுல 7% ஸ்டாம்ப் டியூட்டியாகவும் 2% ரெஜிஸ்ட்ரேஷன் சார்ஜஸாகவும் பே பண்ணணும். ஆனால் இது ஃபிக்ஸ்டு கிடையாது. ஃபியூச்சரில் கவர்மெண்ட் வந்து இந்த ரேட்ஸை மாற்றவும் செய்யலாம். இந்த சேல் டீட்ல ஃபைனல் சேல் என்னைக்கு நடக்குது, டோட்டல் கன்சிடரேஷன் எவ்வளோ, எவ்வளோ அட்வான்ஸ் பே பண்ணியிருக்காங்க, எவ்வளோ அமௌண்ட் வந்து பெண்டிங்கில் இருக்குது, இந்த சேல் டீடுக்கு அப்புறம் இன்னும் பெண்டிங் அமௌண்ட் ஏதாச்சும் பே பண்ண வேண்டியது இருக்கா, அதை எப்படி பே பண்ணுறாங்க அப்படின்றதெல்லாம் இந்த சேல் டீடில் மென்ஷன் பண்ணுவாங்க. மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்க்கு இந்த சேல் டீடில் இன்னும் கொஞ்சம் கிளாஸஸும் ஆட் பண்ணுவாங்க. லைக் செல்லர்கிட்ட இந்த ப்ராப்பர்ட்டி இருந்த வரைக்கும் எந்த டிஸ்பியூட்டும் வந்ததில்லை, அந்த செல்லர் இது வரைக்கும் அந்த ப்ராப்பர்ட்டிக்கான ப்ராப்பர்ட்டி டேக்ஸஸ் எல்லாம் கரெக்டாக பே பண்ணியிருக்காரு, அந்த ப்ராப்பர்ட்டியை தப்பான காரியத்துக்கு எதுவும் யூஸ் பண்ணலை, இந்த சேல் டீடுக்கு அப்புறம் அந்த ப்ராப்பர்ட்டியில் ஃபுல் ரைட்ஸ் அந்த பையருக்கு தான் சொந்தம்னும், அந்த ப்ராப்பர்ட்டியில் சேலுக்கு அப்புறம் அந்த செல்லர் எந்த ஒரு விஷயத்துலையும் தலையிட மாட்டாருன்னு மென்ஷன் பண்ணி அக்ரி பண்ணிப்பாங்க. பட் சப்போஸ் ஏதாச்சும் ஒரு ரீசன்னால இந்த சேல் டீடை கேன்சல் பண்ணணும்னு நினச்சா அதை அந்த ரெண்டு பார்ட்டிஸும் மியூச்சுவலாக அக்ரி பண்ணி கேன்சலேஷன் ஆஃப் சேல் டீட் அப்படின்னு ஒரு டாக்குமெண்ட் என்டர் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். சப்போஸ் ரெண்டில் ஒரு பார்ட்டி வந்து கேன்சலேஷனுக்கு அக்செப்ட் பண்ணலைன்னா அது கோர்ட்டில் சூட் ஃபைல் பண்ணி நம்ம கேன்சல் பண்ணலாம். நான் லாஸ்ட் வீடியோவில் சொன்ன மாதிரி ஸ்பெசிஃபிக் ரிலீஃப் ஆக்ட் 1963 கீழே ஸ்பெசிஃபிக் பர்ஃபார்மன்ஸ் அப்படின்னும் ரிலீஃப் கிளைம் பண்ணலாம். பட் முக்கியமான விஷயம் நீங்கள் என்ன நோட் பண்ணிக்கணும்னா, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ப்ராப்பர்ட்டியோட காம்போசிட் வேல்யூ ரேட் கேட்டகரியும் அதோட கவர்மெண்ட் சார்ஜஸ் பர்சன்டேஜும் ஃபியூச்சரில் மாறலாம். இது கான்ஸ்டன்ட் கிடையாது. சப்போஸ் இந்த சேஞ்சஸ்லாம் ஆகுதா இல்லையான்னு நீங்கள் தமிழ்நாடு கவர்மெண்ட்டோட வெப்சைட்டை போயிட்டு செக் பண்ணி பார்த்துக்கலாம். பட் இந்த சேஞ்சஸ் எல்லாம் ஒரு அட்வொகேட்டையோ இல்லை உங்களுக்கு தெரிஞ்ச பில்டர்ஸ்டையோ கேட்டு கன்ஃபார்ம் பண்ணிக்கிறது பெட்டர். ஹோப் இந்த வீடியோவில் தமிழ்நாடு கவர்மெண்ட் பாஸ் பண்ண ஜிஓஸ் பற்றியும் சேல் டீடு பற்றியும் உங்களுக்கு நல்ல ஐடியா கிடைச்சிருக்கும் நம்புறேன். உங்களுக்கு இந்த ஜிஓஸ் அண்ட் சேல் டீடை பற்றி வேற ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸில் மென்ஷன் பண்ணுங்க. இன்னும் நிறைய ப்ராப்பர்ட்டி ரிலேட்டடான அக்ரிமெண்ட்ஸை பற்றி தெரிஞ்சுக்க உங்கள் ப்ராப்பர்ட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.